நம்ம மாஸ்டர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆந்திரா ஸ்டைலில் வந்து நண்டு சில்லி பண்ண போகிறாங்களாம்.
அண்டவா மாமா, ஊ அண்டவா மாமா.
அண்டு
காரமாக இருக்குமாய்யா?
ஆந்திரானாலே காரம் தான்யா.
கு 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 சோலிக்கே
நான் அது இல்லைண்ணா,
கறி எப்படி எப்படி இருப்பார்?
நண்டு கறி மாதிரியே இருக்குல்ல.
சொல்ல சொல்லையா இருக்கண்ணே.
சொல்ல சொல்லியா?
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம மாஸ்டர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆந்திரா ஸ்டைலில் வந்து நண்டு சில்லி பண்ண போகிறாங்களாம். இப்படி நண்டு ஒட்டச்சி பண்ணுறீங்களா, ஒட்டைக்காமல் பண்ணுறீங்களா?
நண்டு மிளகா பண்ணுறீங்களா ஐயா?
ஒரு ஆந்திரா ஸ்டைலில் நல்லா காரஞ்சாரமாக பார்க்கறதுக்கும் நல்லா டெம்டேட்டிங் வர மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி ஒரு ஆந்திரா சில்லி கிராப் பண்ண போகிறோங்க.
கிராப்
நண்டை வச்சே பண்ணுறீங்க.
நண்டை வச்சே பண்ணுறோம்.
பொடி பொடியாக வெட்டணுமே,
நண்டு
இது ஓட்ட நண்டு,
ஓடுலாம் இருக்குமே.
நண்டே நண்டை தின்ன போகுது.
ஆட்டி அது நண்டு இந்த நண்டா வேறு எந்த நண்டு?
இந்த நண்டு போட்டால் குத்து எதுவும் சாப்பிடாதுங்க.
இது ஓட்ட நண்டுண்ணா. நம்ம கடல் நண்டு எடுத்திருக்கோம்.
கடல் நண்டை வச்சு
கடல் நண்டு எடுத்துருக்கோம். பெ
கடல் நண்டை எடுத்து ஆந்திரா ஸ்டைலில் புதுவிதமான ஒரு மசாலா போட்டு ஒரு கிரேவி மாதிரி இன்னைக்கு நண்டை செஞ்சு சாப்பிட போகிறாங்க.
காரமாக இருக்குமாய்யா?
ஆந்திரானாலே காரம் தான்யா.
ம்.
இதுலேயும் நல்லா எல்லா காரப்பொருட்கள் தான். காரப்பொருள் சேர்க்குறோம், நல்லா வாசனை கொடுக்கக்கூடிய பொருள் சேர்க்குறோம். அது இல்லாமல் நல்லா மனம் கூடிய கொடுக்கக்கூடிய பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா உடலுக்கு ஆரோக்கியமாகவும் ஆரோக்கியமாகவும் நல்லா சத்தாகவும் கொடுக்க போகிறோம்.
ஆரோக்கியமாக பண்ணுறீங்க. ஆ ஊ ஆ ஊன்னு நல்லா அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நாக்கிலையும் மூக்கிலையும் மாமா வட்டிற மாதிரி அப்படியே முறுக்கு எடுக்கிற மாதிரி ஒரு காரஞ்சாரத்தோட ஒரு சில்லி பண்ண போகிறாங்க நண்டில்.
மூக்கலைவா?
வாங்க பார்க்கலாம்.
ராமேஸ்வரத்து நண்டு.
சரிண்ணா.
பாருங்கள், கடல் நண்டு வாங்கியிருக்கோம். இதில் தான் வந்து இன்றைக்கி நம்ம மாஸ்டருக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆந்திரா சில்லி பண்ண போகிறாங்களாம்.
அதுக்கு முன்னாடி உடச்சிருவோமா?
உடைக்கணும் கண்டிப்பாக, உடைச்சிடணும்.
நண்டுனாலே கை காலை உடச்சிடணும், அப்போ தான் அடங்கும்.
ஆமாம், ஆந்திரா சில்லி நண்டுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், சோம்பு, பட்டை, பூண்டு, பச்சை மிளகாய், புதினா, பெப்பர் தூள், மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தக்காளி பழம், பெரிய வெங்காயம், உப்புத்தூள், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி.
இது கூடவே கடல் நண்டு. அங்கே அப்பா வந்து எல்லாத்தையும் பக்காவாக ஆஞ்சிட்டு இருக்கிறாரு.
அடுப்பு பற்ற வச்சிட்டிங்களா நண்டு குழம்புக்கு?
சூப்பராக பற்ற வச்சிருக்கோமா. நான் அடுப்பு தான் எரிய மாட்டேன் இந்த மலையில். தெரியுதாம்மா விசிறாமையே எவ்வளோ காற்று அடிக்குதுன்னு.
என்ன பண்ணலாம் சனா? ஃபோனை தூக்கி அடுப்பில் போட்டலாமா?
போட்டுருங்கப்பா.
போட்டிருக்கவா? ஐயா நீங்கள் தெலுங்கில் பேசு, உங்களுக்கு தான் தெலுங்கு தெரியும் இல்லையா? நீங்கள் தெலுங்கில் சொல்லுங்கள், அவர் தமிழில் சொல்லுவார்.
నాకు అందుకు తెలుగు తెలుసు.
ம்.
తెలుసు
ఇప్పుడు ఏమి చేస్తాను,
నాకు వస్తారు కదా.
నాకు వస్తాక
ఇప్పుడు ఏమి రెసిపీ చేస్తావురా? ఆంధ్ర క్రాబ్ మసాలా.
இடையில கிராபுனிங்க இல்லை, கிராபு அது வந்து ஆங்கிலங்க ஐயா.
ఆంగిలం ఆంగిలం తెలుగు తెలుగు
தெலுங்கு தெலுங்கு சுந்தர தெலுங்கு.
వస్తావా?
తెలుగు கேட்குறாரு. వస్తావా? எங்கே போனாலும் వస్తావా? கொங்கு பேக்கு
దొంగన కొడుకా.
ఒక మంచి మసాలా ఒక రెడీ రెడీ చేస్తాను, మిస్ అయినా చూడండి. అందుకు నువ్వు మిస్ మిస్ చేస్తాను, రెసిపీ మిస్ అయిపోయింది.
போயிந்தியா?
மிஸ் ஆமாங்க, அவங்க மிஸ் பண்ணிட்டா உங்களுக்கு மிஸ் ஆகிடும்ன்ட்டேன்,
போயிடுச்சுன்னா போயிடுச்சுன்னு அர்த்தங்க.
ம்.
மிஸ் பண்ணிடுவீங்கன்னு சொல்லிட்டேன். ஐம்பது எம்எல் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க.
நீல் சோசாவா
ஒரு பச்சை மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பச்சை மிளகாவையும் வெங்காயத்தை மட்டும் வதக்கி எடுக்க போகிறோம்.
மூணு வெங்காயம் இந்த மாதிரி நீட்டமாக வெட்டி வச்சுருக்கோம்னா இதை தான் வதக்கி அரைக்க போகிறோம். ரெண்டு கிலோ நண்டு எடுத்திருக்கோம். ஆனால் ஆறு நண்டு தான் வந்தது. அவ்வளோ பெரிய நண்டு. ஆளுக்கு ஒரு நண்டாக பிரிச்சுக்கலாம்.
எண்ணெய் மிதமாக காஞ்சிருக்கு.
மூணு வெங்காயம் பதமாக இறக்கிறோம். இப்போ ஆந்திராவில் எந்த அளவுக்கு காரம் இருக்கோ அந்த காரத்தையும் இங்கே கொண்டு வரோமா?
ஓரளவு கண்டிப்பாக நம்ம கொண்டு வர முடியும். ஏன்னா நம்ம சேர்க்குற பொருள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெங்காய வெங்காயத்தை விட நம்ம அதிகமான அளவு பச்சை மிளகாய் சேர்ப்போம் காரத்துக்கு. அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா காரத்தூள்கள் இருக்குது, மிளகுத்தூள்லாம் இருக்குது. இப்போ வெங்காயம் நல்லா எண்ணெயில் இருக்குது. ஒரு நாலு பச்சை மிளகா இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கிறோங்க. இந்த அளவு வதங்கினா போதுங்க. வெறும் வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும் கொஞ்சம் லைட்டாக அந்த எண்ணெயில் வதங்கினா போதும். ஏன்னா அது அதுக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ அதை எடுத்துக்கிறோம். அது கூட ஒரு மூணு பொருள் சேர்த்து ஒரு பச்சை மசாலா ஒன்று ரெடி பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறோம்.
இல்லை எதுலேயுமே தெலுங்கு வரவே இல்லையே.
கீழே கீழே சப்டைட்டில் ஓடும்.
ரெண்டு கிலோவுக்கு போதுங்களா? அது ரொம்ப கம்மியாக இருக்குது,
போதும் ஐயா, இன்னும் இருக்கியா விஷயம்.
ரெண்டு கிலோனாலும் ஆறு நண்டு தானே.
அதனால் இவ்வளோ போதும்.
ஆமாங்க. ஏன்னா இப்போ எல்லாமே உடச்சி க்ளீன் பண்ணிட்டோன்னு வைங்களேன், நம்ம வந்து முழுசாக போடல, எல்லா நண்டையும் உடச்சிட்றோம். உடச்சி போடும்போது நம்மளுக்கு நண்டு கலவா மசாலா இருந்தால் போதும். கண்ணாடி பதத்தில் வெங்காயமும் பச்சை மிளகாவும் வதக்கி கொடுத்துருக்காருண்ணா.
இதில் ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, மீதியை நம்ம மசாலாவில் சேர்த்துப்போம்.
இது கூட கொத்தமல்லி,
ஒரு அரை கட்டு கொத்தமல்லி, ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா, எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சின்னு வரணும். இதுதான் வந்து ஒரு காரமான பச்சை மசாலா நம்ம பண்ணுற இந்த சில்லி நண்டுக்கு சேர்த்து அரைக்கணும்
இதெல்லாம் ஒன்றா சேர்த்தி தண்ணி ஊற்றி
கொத்தம்
நல்ல பேஸ்ட்டாக. நம்ம ரெண்டு கிலோ நண்டு எடுத்துட்டோம். நீங்கள் இதே ஒரு கிலோ நண்டு எடுத்தீங்கன்னா பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பல்லு ஒரு கிலோக்கு எடுத்துங்க. நல்லா ஒன்றும் பாதியமாக இடிச்சிங்க.
இதே மாதிரி இஞ்சி இடித்து எடுத்துக்கிறோமா?
ஆமாம், இதே மாதிரி இஞ்சியும் இடித்து எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி இடித்து சேர்த்தா அதுக்கு ஒரு சுவை உண்டு.
மசாலாவுக்கு எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம்னா இரநூறு கிராம் அளவுக்கு எண்ணெய். ஏன் இரநூறு கிராம் ஊற்றுறோம்னா எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா காரம் கொஞ்சம் கம்மியாகுன்ற ஒரு ஐடியா.
இது எண்ணெய் ஊத் ஊற்றுனது வந்து காரம் கம்மி பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து காரமாக அரைச்ச பச்சை மசாலா இருக்குது, இஞ்சி பூண்டு இருக்குது, அது இல்லாமல் வந்து கார பொடிகள்லாம் இருக்குது.
ம் இருக்கு.
எப்படி ஆந்திரானாலே காரஞ்சாரமாக தான் இருக்கும்.
ம்
ஐயா நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன்.
எப்படி இருந்தாலும் இவர் சாப்பிட போகிறது கிடையாது.
அப்புறம் என்ன உனக்கு கவலை?
இவர் நம்ம மேலே அக்கறை வச்சு இவ்வளோ எண்ணெய்
இல்லைண்ணா, நான் மக்களுக்காக குரல் கொடுக்குறேண்ணா.
மக்கள்
எப்படியா இருந்தாலும் நீ சாப்பிட போகிறது கிடையாது,
ஏன்னா
ஏன் நீயே சாப்பிட்டு எல்லாத்தையும்?
நானே சாப்பிட்டுறேன்.
காரம் சாப்பிட்றவங்களுக்கு நம்ம சொல்கிற அளவு, காரம் சாப்பிடாதவங்க இதுலேருந்து கம்மி பண்ணிக்கோங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சி வருதுங்க. இந்த நேரத்தில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, வாசனைக்காக சோம்பு, ஒரு மூணு மூணு பட்டை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துங்க.
எண்ணெய் பொங்கி வந்துட்டுருக்கு.
பொங்கி வந்து கொண்டு இருக்கிறது. வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம்.
பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் பொடியாக வெட்டினது.
வாங்க, தமிழ் படத்தில் வந்து தெலுங்கு பாட்டு ரெண்டு பாட்டு இருக்குது.
நிறைய பாட்டு இருக்கு.
அதுவும் ரொம்ப ட்ரெண்டிங்காக போன பாட்டு நிறையா இருக்குண்ணா. நான் ட்ரெண்டிங்காக போன ரெண்டு பாட்டு இருக்குது. அதில் ஒரு பாட்டு நீங்கள் போகிறீங்க, ஒரு பாட்டு அவர் போடுறாரு.
என்ன பாட்டு? கு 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 சோலிக்க பீச்சாயாக
நான் அது ஹிந்தினா.
கேட்டீங்களா தெலுங்கு பாட்டு கேட்டீங்களா இல்லையா?
அதான் தெலுங்கு பாட்டு.
இல்லை உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறாரு.
மக்களுக்கு வந்து ரெசிபி தான் முக்கியம். அந்த ரெசிபியை கொடுக்குறது தான் வந்திருக்கிறோம்.
இல்லை உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறாரு.
ஆ பாடுங்க பாப்போம்.
உங்களுக்காக ஒரு பாட்டு, சென்ட்ராயனுக்காக ஒரு பாட்டு.
ஆ பாடுங்க. ஆ
அண்டவா மாமா ஊ அண்டவா மாமா, இது உங்களுக்கு.
அண்ட வா.
ம்
அவருக்கு சென்ட்ராயனுக்கு ராரா சரசுக்கு ராரா.
அவன் வர வேணாங்க, அவன் அங்கேயே இருக்கட்டும். இந்த நேரத்தில் ஒரு அரை கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இன்னொரு வாட்டி கருவேப்பிலை சேர்ப்போம். இது ரெண்டாவது வாட்டி சேர்க்குறேன் கருவேப்பிலை.
இந்த வெங்காய கண்ணாடி பதம் வரும்போது ஒரு இருபது பல் பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கிறோம்.
இது கூடயே இடித்த இஞ்சிங்க, நல்லா வாசனைக்கும் நல்லா காரத்துக்கும். என்ன கலவையை பார்த்தாலே தெரியுதுங்களா?
முட்டை பொடி மாசு மாதிரி இருக்கா?
இல்லைங்க, அவ்வளவும் காரம் ஐயா. இஞ்சி பூண்டு அவ்வளோ வாசனை காரம், அதே சமயத்தில் நம்ம உடம்புக்கு அவ்வளவும் நல்லது இதெல்லாம்.
அடுத்தது தக்காளியா?
தக்காளினா நானூறு கிராம், நம்ம சொல்கிறது எல்லாமே ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ சில்லி நண்டுக்கு
நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சிருச்சுங்க ஐயா.
நல்லா வளைஞ்சு விட்டது.
இந்த நேரத்தில்ங்க ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள்.
நீங்கள் காரம் சாப்பிடா சாப்பிடாதவங்களா இருந்தால் முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்குங்க.
காரத்துலேயே குறிப்பாக இருக்காரு தலைவர்.
ஆனால் என்னோடய டார்கெட் எப்போவுமே குழந்தைங்கண்ணா.
எல்லாம் காரம் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறதால தூள் ஐட்டத்தில் கம்மியாக தான் சேர்க்குறோம். நண்டை நம்ம நாளைக்கு வாளி தூக்கின்னு தான் போயின்னு இருப்பார்.
அவர் எவ்வளோ உட்காருனா சாப்பிடுவாரு.
ஏதோ ஒரு முடிவு பண்ணுறீங்க, பண்ணுங்க.
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் மல்லித்தூளுங்க, நல்ல கெட்டித்தன்மையும் கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். ஐயா இந்த மசாலாவுக்கு ஏற்ற அளவு உப்பு சேர்த்துக்கிறேன் ஐயா, தூள் உப்பு.
தூள் உப்பு,
ஐயா நம்ம வதக்கி வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும் எண்ணெயில் வதக்கிட்டு அது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்து அரைச்ச நல்லா காரமான ஒரு பச்சை மசாலா. இதுதான் நண்டுக்கு முக்கியமான மசாலாங்க இந்த இந்த ரெசிபிக்கு. இதனால தான் சில்லின்னு பேரே இதை சேர்த்துக்கிறோம்.
ஆந்திரா பச்சை மசாலா அப்படின்னு பேர் வச்சுக்கலாமா?
அப்படியே போக வேண்டியதுதான்.
ஆந்திரா பச்சை மிளகாய் நண்டு நண்டு தொக்கு கிரேவி.
இந்த பச்சை மசாலாவில் தண்ணி ஊற்றி இதையும் சேர்த்துக்கிறேங்க.
கடல் நண்டாச்சாங், ஊதா நண்டு.
ஊதா நண்டு, ஊதா நண்டு
ஊதா.
இது ஒரு சுவை தான் இருக்கும், தனி சுவை இந்த நண்டுக்கு.
சதையும் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு நண்டுக்கும் நடுவுலையே இவ்வளோ சதம் இருக்கும்.
ரேட்டு அதிகம்.
ம்
ஆ அப்படி போடு.
ம் ஆ
என்ன சரிண்ணா, இன்னைக்கு லீவ் எடுத்துக்க.
மஜா மஜா.
இன்னைக்கு லீவ் எடுத்துக்கண்ணா நீ.
இன்னைக்கா என்ன அது இப்போ ஆரம்பத்தில் சொல்லியிருக்கணும்.
ஆ அது
நண்டை கண்ணில் காய்ச்சி லீவ் எடுக்க சொல்கிறீங்க, என்ன இது?
நம்மள அந்த பச்சை மசாலாங்க, அந்த வெள்ளை கலர் ப்ளூ கலர் நண்டில் அந்த பச்சை மசாலாவோட கோட்டிங் அப்படியே ஏறி இன்னும் நல்லா சுண்ட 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 அவ்வளோ ட்ரை ஆகும். ட்ரை ஆக ட்ரை ஆக காரமும் நல்லா கொஞ்சம் கூடுதலாக வரும். சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும்.
ஊதா நண்டு சிவப்பு நண்டு ஆக்குறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேண்ணா.
போதுமா தண்ணி?
போதும் ஐயா, நல்லா ட்ரையாக இருந்தால் தான் காரம் நமக்கு அட்டகாசமாக இருக்கும். சுண்ட வரும் பாருங்க வாசனை இன்னும் கொஞ்சம் நேரத்தில். சேகரண்ணா, எதனா வேலை இருக்காண்ணா உனக்கு?
ம் இன்னும் இல்லைங்க ஐயா, இன்னைக்கு இன்னைக்கு இதை விட்டு போகிற மாதிரி இல்லைங்க ஐயா.
காரைக்குடி வரைக்கும் போனோண்ணா,
நக்கற மாட்டேன்.
ம் ஆ கோட்டுக்கு வேறு வா வான்னு கூப்பிடுது.
காரைக்குடி வரைக்கும் போனோண்ணா.
நண்டு சாப்பிட்டாரு.
மசாலா பார்க்கும்போது சும்மா அட்டகாசமாக இருந்துச்சு. நண்டு போகிறதுக்கு முன்னாடி எடுத்துருக்கணும் மசாலாவை.
மசாலாவா?
ஏன் இப்போ எடுத்துக்க,
என்ன ஒரு ஆனந்தம் பார்த்தீங்களா அவருக்கு.
நண்டு தானே தின்ன மாட்டேன், மசாலா எடுத்துக்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறீங்களா?
ஏன்னா நண்டு வேகணும் இல்லைங்களா, வெந்து அப்படியே சுண்டிடும்.
நண்டு முக்கால் வேக்காடு வந்துச்சு. இப்போ இந்த கொழுப்பு இறக்கிறோம்.
என்னண்ணா சாதாரணமாக கொழுப்புன்ட்டேன்.
நண்டு கொழுப்பு இதுதான் டேஸ்ட்டு.
ஆமாண்ணா, உனக்கு இருந்தால் கொழுப்பு.
இறக்கு
குழம்புல போட்டால் அவ்வளோ
சேகரனோட குழப்ப இறக்குறங்க கொழுப்பு.
இவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இதுதான் இப்போ குழம்போட வாசனை மனம் எல்லாம் மாறிடும்.
ம்,
எல்லாமே இதுதான்.
மனம், திடம், சுவை அனைத்தும் மாறிடும்.
ம்
நண்டு குழம்புலேயே பிடிச்சது எனக்கு அதுதான்.
அதே தான்
ஓன்ட்ட பிடிக்காதும் அதே கொழுப்பு தான்.
கொழுப்பு தான். ஓ
என்னங்கய்யா?
பஞ்சு மேலே பஞ்சு.
வேணாமா, உனக்காக பாரு அப்பா சிறப்பாக ஒரு நண்டு கிரேவி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் ஆந்திரா ஸ்டைலில்.
இந்த மாதிரி குழந்தைங்களுக்காக தான் காரத்தை கம்மி பண்ண சொல்கிறேங்க.
நான்லாம் நல்லா சாப்பிடுவேன்.
ஆ பாத்தியா?
செக்கச்செவேன்னு செவந்துருச்சே.
ம் செவந்தடிச்சுன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம்.
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், நான் போயிட்டு வாண்ணா.
கண்டிப்பா
ம் போயிட்டு வா.
ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
வண்டியை கிட்ட கொண்டு தள்ளி வச்சிருக்கேன்.
அந்த வண்டியில் போயிட்டு வாண்ணா, காரைக்குடி வரைக்கும் போயிட்டு வா.
வண்டியில வண்டியில உக்காந்துக்கோ, வண்டி அதுதான் கிட்ட கொண்டு வந்து விட்டுருக்குறேன்.
வண்டி ஓனரு கிளாஸ் போட்டுன்னு தான் ஓட்டுவார்.
ஆமாம்.
டிராஃபிக் போலீஸை பார்த்தா சந்து புந்தெல்லாம் மறைச்சிப்பார் இந்த வண்டியை. பார்த்துங்க, அவருடைய யூனிஃபார்ம் இதுதான்.
ஆ
காலையில் இந்த மாதிரி பக்கெட்லாம் எடுத்துன்னு கிளம்புறாரு. எங்கே போகிறாரு எதுக்கு போகிறாரு தெரியல.
எங்கே போகிறது?
ஆனால் வரும்போது கண்ணாடி போட்டுன்னு வந்துடுறாரு.
ஓ
மிளகுத்தூள் மூணு தடவை தனித்தனியாக சேர்க்குறீங்க.
கருவேப்பிலை ஆமாம், தனித்தனியாக சேர்க்குறோம். ஒவ்வொரு வாட்டி சுவையை கூட்டிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இப்போ வந்து முடிகிற கண்டிஷனில் இருக்குது. முடியும் போது கருவேப்பிலை போட்டோன்னா அந்த வேக்காடோட அந்த கருவேப்பிலை வாசனையோடு அந்த நண்டை ருசிச்சு சாப்பிட்டோம்னா செமத்தியாக இருக்கும்.
கரு
மூணாவது வாட்டி கருவேப்பிலை சேர்க்குறேங்க. இப்போ கருவேப்பிலை இறக்கிக்கிறோங்க. இது கூடயே மிளகுங்க. மிளகை போட்டு ஒரு கிண்டு கிண்டுட்டு அப்படியே நிறுத்திக்கிறோம்.
ஆந்திரா ஸ்டைலில் ஒரு சில்லி கிராப் மசாலா ரெடி ஆயிடுச்சு.
பா,
இறக்கி ருசி பார்க்குறோம்.
சோறு போட்டு சாப்பிட்றீங்களா?
அப்படியே சாப்பிட்றலாம்.
ம் ம்
சாப்பாடே நண்டு தானா? இப்போ யாருண்ணா சாப்பிட போகிறா?
நண்டன்னா சாப்பிட்றாங்க, ஆர்டிஎக்ஸ் மாஸ்டர் சாப்பிட்றாங்க.
என்ன வரமாட்டேங்குது, கஷ்டப்பட்டு எடுக்கிறேன்.
பா, எவ்வளோ பெரிய பீஸு.
தாராள மனசுக்காருங்க.
ஒரு பீஸ் அதிகமாக வச்சிருக்கேன்.
எனக்கு இது போதுங்க.
ம்
சேகரண்ணனுக்கு என்னன்னு கேட்டுங்க.
அருமை அருமை அருமை.
ம் அது
பார்க்குற நம்மளுக்கு வாய் ஊறிச்சுன்னா இந்த காணொலியை காண்றவங்களுக்கும் வாய் ஊறும்.
ம் எவ்வளோ வாய் ஊறும். நம்மளாம் திட்டுவாங்கல்ல, நம்மளாம் திட்டுவாங்கன்ற
ஏ என்னண்ணா, நம்மள இல்லை, நான் உன்னைய திட்டுவாங்க கண்டிப்பாக, உன்னைய திட்டுவாங்க, என்னைய திட்ட மாட்டாங்க.
காட்டு காட்டி தின்றானு பாரு பாதி புள்ளிவா நாக்கள் எச்சி ஊறுது எங்களுக்கு அப்படின்னு.
என்னங்கய்யா?
கண்டிப்பாயா, நல்லா இவங்களே செய்கிறானுங்க, இவங்களே
ம்
இவங்களே தின்றானுங்க,
தின்றானுங்க. ஆனால் இது பின்னாடி இருக்கிற உழைப்பு, அதுக்கப்புறம் எத்தனை பேர் சாப்பிட்றாங்க, யாருக்கு போகுதுன்னு தெரியாது.
தெரியாது.
மனசுங்க திடீர்னு பார்க்குறவங்க அப்படி தான் நினைக்க தோணும்.
ஆமாம் ஆமாம்,
நம்மக்கிட்ட பழகி நம்மக்கிட்ட ரெகுலராக பழகுனாங்கன்னா அதோடைய கஷ்டம் என்னன்னு உணர்வாங்க.
நம்மளை பார்க்க வச்சு திட்டுறாள் கிடையாது.
நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் அதே டேஸ்ட்டை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து விதவிதமாக ரெசிபிகள் புது புதுசாக எடுத்து எடுத்து பண்ணின்னு இருக்கிறோம்.
கண்டுபிடிக்கிறீங்க.
ஆமாம்,
ஆமாங்க. அதே மாதிரி நாங்கள் ரெசிபிஸ் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்களும் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நேம் கிடைக்கும். அதில் ஒரு செய்முறை வரும். அதே நேமை வந்து அடுத்தடுத்து நீங்கள் லிஸ்ட்டில் பார்த்துனே போனால் செய்முறை மாறிக்கினே இருக்கும். அதே மாதிரி தான் நாங்களும் ஒரு ரெசிபி எங்கள் நாங்கள் சர்ச் பண்ணி எடுக்கிறோம், நாங்களே டிஸ்கஸ் பண்ணி ஒரு ரெசிபி எடுக்கிறோன்னா எங்களோட ஸ்டைலுக்கு எங்களோட செய்முறை மாற்றோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு வாட்டு கருவேப்பிலை போட்டிருப்போம், இடித்து இஞ்சி இஞ்சி பூண்டு சேர்த்துருப்போம். இந்த ரெசிபியில் ஒரு சில பேர் தேங்காய் பால் சேர்த்துருக்கலாம், ஒரு சில பேர் சேர்க்காம இருக்கலாம். அந்த மாதிரி ரெசிபிஸை மாற்றி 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 பண்ணுவோம். எங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எளிமையான முறையில் ஒரு செய்முறையை கொடுப்போம். அதே செய்முறை எங்களுக்கு திருப்தின்னா தான் அதை நாங்கள் டெலிகாஸ்டே பண்ணுவோம்.
சிறப்பாக வந்துச்சு. சாப்பிடலாமா? சாப்பிடுங்க, உங்களும் தான்.
நம்ம ரெண்டு பேர் தானே. அவர் அவர் இன்னைக்கு
ம் அவர் சாப்பிட மாட்டார்.
கையை கட்டிட்டேன்,
மௌன சாமியார் அவர்.
ம் கட்டிங்களா?
கையை கட்டிட்டேன்.
ம்
ஆ
கையை கட்டு, வாயை கட்டுட்டு.
ம்
இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வந்து நம்ம சமைக்கிறத விடையே அடுத்த
அதை தான் நான் சாப்பிடலான்னு பார்த்தேன்.
இந்தா இருக்குதா?
நம்ம ருசித்து சாப்பிட்றவங்கள ரசிக்கிறதுலேயே பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதா.
ம்
ம்
அங்கே பாருங்க, நல்லா பார்த்துங்க. இந்த நண்டு இங்கே இருந்தது, எங்கே வந்திருக்கு பாருங்க.
ஆமாங்க, கடிச்சிட்டேன்.
ஏன்னா நான் சாப்பிட மாட்டேன், அண்ணனுக்கு ஈஸியாக இருக்கும்.
அதனால சைஸ்.
நடு பீஸுங்க, கறி உள்ள அதிக பீஸு, இதை தான் சாப்பிட்ணும்.
ம் ம்
ம்
ம்
கறி எப்படி எப்படி இருக்கு பாரு.
நண்டு கறி மாதிரியே இருக்கு.
ஆ
சொல்ல சொல்லையா இருக்கானே, என்ன ஒரு சந்தோஷம் முகத்தில்.
சொல்ல சொல்லியா? ஏன்னா ஏன்னா இந்த ஊதா நண்டில் நடு பகுதியில் சதை அவ்வளோ இருக்கும்ண்ணா. கிட்டத்தட்ட ஒரு நண்டு பார்த்தோன்னு வைங்களேன், நானூறு கிராம் கிட்ட நானூறு கிராம் வரும் ஒரு நண்டு. அவ்வளோ பெரிய நண்டு.
சாப்பாடு கூட சாப்பிடும் போது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குது. தனியாக நண்டு மட்டும் அந்த சாந்தோடு எடுத்து சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குது.
அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குது.
சூப்பராக இருங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மசாலாவும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற நம்ம பொருள்கள் தான், ரெகுலராக நம்ம பயன்படுத்துகிற பொருள் தான்.
ம்
செய்முறை மட்டும் நாங்கள் என்ன என்னென்ன செய்முறை பயன்படுத்தணுமோ அதே மாதிரி பண்ணுங்கள். இந்த மல்லி, புதினா, கருவேப்பிலாம் நீங்கள் வதக்கி சேர்த்தாலும் அது ஒரு சுவை கொடுக்கும், அது ஒரு கார ஒரு கா ஒரு கார சுவை கொடுக்கும்.
சரி. ம் ம் கண்டிப்பாக
அதே மாதிரி தேங்காய் பால் வேணாலும் இஷ்டம்னாலும் சேர்த்துங்க. நாங்கள் பண்ண மாதிரி பண்ணாலும் பண்ணுங்கள். கண்டிப்பாக நண்டு நிச்சயமாக சுவை கொடுக்கும்.
நண்டு யார் பண்ணாலும் சூப்பராக இருக்கும்.
சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அது இன்றைக்கி நாம் பண்ண மெத்தடில் பண்ணாக்கா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஃபாலோ பண்ணுங்கள்.
இதே மாதிரி வெவ்வேறு ஊர்களுடைய சமையல்கள்லாம் அடுத்து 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 வர காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல்
மறந்துடாம பெல்
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ்
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பண்ணுங்க,
ஃபேஸ்புக்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.